போட்டு வச்சுட்டாங்க. என்ன மாத்திட்டியா? சீக்கிரம் வா, டைம் ஆச்சு. எப்போ பார்த்தாலும் முன்னாலேயே தான் லேட்டு. ஏம்மா எனது ஒயர் பையில் போட்டு வச்சிருக்கிற என் ட்ரெஸ் எல்லாம் எனது பாரு எப்படி கேவலப்படுத்தி வச்சிருக்கிறேன்னு. எனக்கே இடம் பத்தலன்னு உன்னுடைய ப்ளவுஸையும் போட்டு வச்சிருக்கிற. எடுத்து போய் கொடுக்குறியா? எடுத்துட்டு போய் கொடுக்குறியா? ம்,
என்ன பண்ணுறது?
வீட்டில் இருக்கிறியா? உனக்கு என்ன வேலை எடுத்துட்டு போய் கொடுக்காம? என்ன ஓ அதான் பண்ணுறியாட்டுருக்குது நீ. உனக்கெல்லாம் எப்படி எப்படி பேசணும்னு தெரியாது.
இத்தனை வேலை செஞ்சால் உனக்கெல்லாம் தெரியும். வேலை மாட்டிட்டு போயிடுவேன். அதுதான் வேலை போனால் அலுப்பு இருக்காது.
சரி நீ போ, நான் போகிற வேலைக்கு.
வக்கலான்னு வேலைக்கு போயிட்டு போயிட்டு ஓடிடலாம்.
யாரு? சரி உன்னை சேர்த்து விட்டுமா?
வீட்டில் இருந்தால் ஒரே ராகிற அலைச்சல், உடம்பு உடம்புக்கே சரியில்லை.
ஏம்மா உனக்கே இப்படி சொன்னா நான் ஒரு நாள் கூட ஒரு நாள் கூட நான் லீவ் போடல. எனக்கு எப்படி இருக்கும்?
போ போ, என்ன வேலை
வீட்டில் தண்டத்துக்கு தான் இருக்கிற, பண்ண மாட்டேன்? ஆ சொல்லு.
பண்ணலாம் நாளைக்கு.
அவனும் இந்த துணி ஒன்று ஊற வச்சுக்கிற அழுக்கு போக மாட்டேங்குது, ஒன்றும் போக மாட்டேங்குது. நீ என்னதான் பண்ணுற உள்ள போதும். இந்த அதுக்கிட்ட ரெண்டு கூட்டு துவைச்சி போட்டோம் புஜிமா கிட்ட. சோப்பு தூள் போட்டியா? அப்பயே அழுக்கு அப்படியே இருக்குது. ஏம்மா
மூஞ்சில அழுக்கு இருக்குது, மூஞ்சில. வா சாப்பிடலாம், செல்லாங்க வா.
நீ துவைக்கிறது ஒன்று, துவைக்காம இருக்கிறது ஒன்று. என்ன?
நீ இன்னும் நீ பொறுமை துவைச்சி போட்டீங்க தெரியல கொஞ்ச நேரத்தில்.
ஆமாம், நான் ஒரே தொ துவையிலேயே அத்தனை நாளுக்கு போகுது.
அடுப்பு போகணும் ஒன்று
நீ அந்த சோப்பு தூள் போட்டு ஊற வைக்கிற
சோப்பு தூள் போட வைக்க அப்படியே கொஞ்ச நேரத்தில் அடைச்சி போட்டு நின்றுட்டா.
கொஞ்ச நேரத்தில். அன்னைக்கு நான் எத்தனை
அந்த மேப்பை அந்த மேப்பை எடுத்து அந்த வீடு ஒரே தொடச்சு தொடச்சி விட்டுட்டு
என்ன எடுத்த
அந்த மேப்பு
மேப்பா? அது எப்படி மேப் மேப் இருக்கும்? மேப்பா மாப்பா?
மாப்பு.
நானாவது அந்த ஒரு தொட தொடச்சி நீ அது கூட இல்லை.
ம்
இத்த சோடு கழுதைட்டு தான் உள்ள மூத்திர விட்டுட்டு இருக்கிற.
வா புஜிமா,
புஜ்ஜுமாவையா கூப்பிடுற? அதுக்கு இருக்கிற அறிவு கூட உனக்கு இல்லைம்மா.
உனக்கு செம்ம அறிவு இல்லை.
ஆமாம், என்னதான் பண்றவா? டெய்லி உங்ககிட்ட கத்திக்கிட்டே இருக்கணுமா?
ம் போலாமா? ஒரு நாள் எக்ஸசைஸ் பண்ணுது, ஒரு வாரம் ரெஸ்ட் எடுக்குது.
நல்லா பாரு, ஆறே மாதத்துக்கு பாரு, கட்ஸெல்லாம் வர வைக்கலன்னா பாருங்க அப்புறம் பாரு.
உனக்கெல்லாம் எந்த கட்ஸு? ஒரு நாள் அன்னைக்கு ரெண்டு நாள் பண்ணுச்சு.
ஆறு ஆறே மாசத்துல கட்டி வர வைக்குதா
இரு அருவமணி.
உங்க மாமா ஓட்டுவான்.
ஏ ரெண்டு நாள் பண்ண, ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். உனக்கெல்லாம் பாரு நான் பொருள் வாங்கி கொடுத்துருக்குறேன் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு. ஆ சொல்லு, உருப்படியாக ஒரு வேலை பண்ணால் பண்ணுறியா?
நீ பண்றியா?
என்ன வேலை நான் பண்ணல? ஆ
வேலை செய்யறாங்க வேலை.
தலையை பாரு, முள்ளமன்றி தூக்கி வச்சு வரட்டும்.
அம்மா
சாயந்தரம் வந்து இந்த வேலை எக்ஸசைஸ் பண்ணலைன்னா வச்சுக்கோ, தூக்கி எல்லாத்தையும் எடுத்துட்டு எடைக்கு போடுமா அந்த பொருளெல்லாம் எடுத்து எடைக்கு போட்டால் கூட போட்டுற நீ, நான் பார்த்துக்கிறேன்.
போட்டுறாத, விளையாட்டு போகலாம். அதெல்லாம் இல்லைன்னா அதான்
என்ன எல்லாம் சிக்கலெல்லாம் ஒன்றும் இல்லை.
சிக்கல் தான், பெரிய சிக்கல் தான்.
ஒரு இன்னைக்கு சாயந்தரம் பாரு, எக்ஸசைஸ் பண்ணலைன்னா எடைக்காரன் வந்தாங்கன்னா அங்கே பாரு.
இன்னும் கொஞ்ச கொஞ்ச நேரத்தில் வருவாங்க.
ஆமாம்
போட்டுறாது, விளையாட்டு போகல.
அம்மா, ஒரு கிலோவுக்கு அது போட்டேன்னா அது எத்தனை கிலோ வரும் தெரியுமா? எடுத்து போடுரு. எதுன்னா காட்டுறேன், எங்கே வச்சிருக்கிற அந்த பொருளெல்லாம்.
அங்கே இருக்குது.
இவனுங்கெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு, இவங்களுக்கெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு வாங்கி கொடுத்தா இங்கே பாருங்க, பூஜை பண்ணி பூஜை பண்ணி வச்சிருக்கிறான். இந்தா இதெல்லாம், சாரி, இது ஒரு தொழில் தான். எடைக்கு போட்டால் கூட காசாவது வாங்கி வீட்டு சாமானமாவது வாங்கி போடலாம். உனக்கெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு.
என்ன கொண்டு போய் கருணாக்கர் கொடுக்கட்டுமா?
சரிம்மா, சரி கொடுத்துருமா. அம்மா என் துணி அப்படி எடுத்துட்டு போதும், அநியாயமா இல்லை உனக்கே? இந்தா இப்படி கட்டைப்பைய எடுத்து நீயே போட்டு போ.
கட்டப்பையடு
அளவு சுடிதார் பாருங்க, என் துணி என் ட்ரெஸ் எல்லாத்தையும் எங்கள் அம்மா என்னை கேவலப்படுத்திட்டு இருக்குது இந்த ஒயர் பையில போட்டு.
ஹலோ ஹலோ
இப்படியாம்மா எடுத்துட்டு போவ, நீ காட்டுவாசி ஆட்டமே நடந்துக்காத.
அது புத்தி ஏ மாடி சரி நேற்று போட குட்டி விளையாடிட்டு இருந்ததுல
தா இது எது அளவு இது சொல்ல?
அந்த வெள்ளை கலரு
எந்த வெள்ளை கலரு சொல்லே கொடு, இதுதான் அளவு, தைச்சி கொடு கண்ணு அப்படின்னு சொல்லு. ஏம்மா நீயே மடிப்பு எடுத்து குத்துறது இல்லை, உனக்கு எது ஊசி மணி பாஸ் என்ன இது இது இப்படி இத்தனை ஊக்கி வச்சுக்கிட்டு நீ என்னென்ன?
చెప్పలమా?
ஆ பாரு, ஊக்கி நான் வச்சதா அங்கே பாரு எத்தனை ஊக்கி வச்சுக்கிட்டு இருக்குதுன்னு.
உங்கள் அம்மா லூசு.
கண்ணு கொண்டு தேடு எது எது செயல் கொடுத்துட்டு வர சொன்னா
ஓகே, எனக்கு வேலைக்கு டைம் ஆச்சு.
ஆ, அந்த வாயில் அது ஒன்று தான்.
இதா?
ஆ, அது வாயில் தைச்சேன்னா கொண்டு போய் நான் பேண்டில் போட்டுட்டு போவேன்.
சன்னா என் ஃபோனை எடுத்து கொடு, டைம் ஆச்சு, கிளம்பலாமா? எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன லஞ்சுனா முருங்கைக்கீரை பொரியலும் ரசம். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏ வா
ஓ அப்பா,
அம்மா, இன்னொரு ஊக்கி கொடுமா.
இந்த பிள்ளைகிட்ட எனக்கு அப்படி என்னதான் பண்ற?
நீ என்ன பண்ணுற? அத்தனை தான் வச்சுட்டு சின்னதே கொடு, பெருசே கொடுப்ப.
இந்த ரத்தோடைய சாயங்காலம் விட்டுறேன். அந்த ரேஷனே சாப்பிட்றேன்.
ம் அந்த அந்த அரிசி பிரிச்சுற எப்படி இருக்குதுன்னு சாப்பாடு செஞ்சு பாரு.
காலையில் செய்யணும்.
எதில் சார்ஜர் எவ்வளோ இருக்குது தெரியலையே.
உன் சார்ஜரெல்லாம் இருக்கு சன்னா, என் சார்ஜர் மட்டும் எடுத்து கொடு சன்னா, ப்ளீஸ் அண்ணா. வாசனா டைம் ஆச்சு.
சார்ஜர் எடுத்து கொடுக்க சொல்கிறேன், அப்புறம் வாங்குறேன். உனக்கு எடுத்து தரட்டுமா இல்லை
ஆ
எடுத்து எடுத்து தரட்டுமா?
எடுத்து கொடு, எடுத்து கொடு.
எடுத்துக்கா.
இவங்கிட்ட ஒரு வேலை சொன்னோன்னா செய்யவே மாட்டான் இவன் மட்டும். என்னையே தான் வேலை வாங்கிட்டு இருப்பான். ஒரு சார்ஜர் எடுத்து கொடுக்கறதுக்கு உனக்கு எவ்வளோ நேரம் ஆகுது? அப்பா இப்படியெல்லாம் மனசுல என்ன வைக்காத சரவணா.
ஆ சரி
என்ன சரி, சுருட்டியாவது கூட உன் கையால்
வா.
போலாமா? ஐயோ இது வர ஒன்று.
பேக் எங்க?
ஆ என் பேக் என்கிட்ட தான் இருக்குது, கொண்டா.
பேக் எங்க? டே
செயல் விட்டு சொல்கிறேன், நான் சாயங்காலம் வாங்கிக்கலாம்.
ஆ
இதில் காசு என்ன போட்டு வச்சேன்.
சொன்னா வாட்டர் can பாரு எப்படி திரும்பிக்கிச்சுன்னு. ஐயோ, என்ன இப்படி ஆயிருச்சு? வாட்டர் can நசுங்கி போச்சு, நொறுங்கிடுச்சு. ஒரு ம ஒரு வாட்டர் பாட்டிலையே அனாமத்தா பண்ணிட்டான். பாபா அது எடுத்து விட்டுரு, அது எதுவும் ஆகாது. வா போட்டியா? ஏன்னு எங்க கவி இத்தனை நாளா ஆள் அட்ரஸே காணோம்.
ஓடி போயிடுச்சு.
உங்க மாமா வேற சொன்னாங்க உன்னே.
கவி கவிதா அம்மா வீட்டுக்கு போயிருக்கு.
எங்க வீட்டுக்கு அலூர் போயிட்டாரு.
ஆ ஆ
இல்லையே, உங்க வீட்டுக்காரர் டெய்லி வீட்டில் தான் இருந்தாங்க.
என்னடா?
டெய்லி வீ வீட்டில் தான் இருந்தாங்க. இந்த போய்
இல்லை இல்லை, ஒருத்தர் இறந்து போயிட்டா அப்பயும் தலைது போயிட்டு வந்தாங்க.
பொழுதுன்னு ஊருக்கே போயிட்டு இரு கவிதா நீ.
நான் ஊருக்கம்மா போகிறான் போகிறாமா
பாராமா.
போயா.
கவிதாவும் நம்ப முடியாது.
ஏ போலாமா? சரி கவி, எனக்கு டைம் ஆச்சு, பை சொல்லிடு.
டாட்டா பாய்.
நாளைக்கு மீட் பண்ணலான்னு சொல்லிடு.
நாளைக்கு மீட் பண்ணலாம்.
நாளைக்கு
வாரம்.
நான் நாளைக்கு நாளைக்கு முடி போடுதா.